வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து twelfth ethicsலேருந்து ஒரு பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை அப்படிங்கிற பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து மௌரிய பேரரசு, குஷானர்கள் பற்றி ரெண்டு வீடியோஸில் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் அதுக்கு அடுத்தது இருக்க இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பெரிய பாடம் அப்படிங்கிறதுனால ஒரே வீடியோவில் எல்லா பாடத்தையும் எல்லாத்தையும் வந்து பார்க்க முடியாது. ஸோ குப்தர்கள் கால பண்பாடு பற்றி பார்க்கலாம். எப்போ வந்து குப்த பேரரசு வந்து தோற்றுவிக்கப்பட்டுச்சுன்னு கேட்டால் கிபி மூன்றாம் நூற்றாண்டில் இறுதியில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. யாரால் அப்படின்னா ஸ்ரீகுப்தர் அப்படிங்கிறவரால் தான் இந்த குப்த பேரரசு அப்படிங்கிறது தோற்றுவிக்கப்பட்டுச்சு மூன்றாம் நூற்றாண்டோட இறுதியில். இந்த பேரரசோட சிறந்த மன்னர்கள் அப்படின்னு பார்த்தா முதலாம் சந்திரகுப்தர், முதலாம் சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர் இவங்கெல்லாம் சிறந்த மன்னர்களாக இருந்தாங்க. இந்த பண்பாட்டிற்கு, இந்திய பண்பாட்டிற்கு குப்தர்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களோட ஆட்சி முறை, சமூக பொருளாதார, சமய நுண்கலைகள், இலக்கியங்கள், அறிவியல் தொழில்நுட்பம் இதெல்லாம் வந்து ஒரு முத்திரை பதிச்ச மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது குப்த பேரரசு அப்படிங்கிறது யாரால் தோற்றுவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்ரீகுப்தர் அப்படிங்கிறவரால் தோற்றுவிக்கப்பட்டுச்சு. ஸோ அடுத்தது வந்து எதெல்லாம் வந்து சான்றாக சொல்லலாம் இந்த குப்தர்கள் காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எதெல்லாம் வந்து சான்றாக சொல்லலாம் அப்படின்னா விசாகதத்தர், காளிதாசர் இவங்களோட இலக்கியங்களும், அலகாபாத் கற்றூண் கல்வெட்டு, மெஹ்ரௌலி இரும்புத்தூண் இது எல்லாமே இது நம்மளோட குப்தர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சான்றாக இருக்குது. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் சீன பயணி பாஹியானோட போஹோகி எனப்பட்ட பயண குறிப்புகளும் நாணயங்கள், வரலாற்று சின்னங்களும் குப்தர்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. பாஹியானோட புக்கு பேரை பார்த்துக்கோங்க, போகி போஹோகி அப்படிங்கிற பயண குறிப்பு மூலமாகவும் குப்தர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பாஹியானோட குறிப்புகள். இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி பாஹியான் தான். இவர் வந்து பெஷாவர், காசி, கயா இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு பார்த்தாரு. இந்தியாவில் ஒன்பது வருஷம் வந்து தங்கியிருந்தார். அதில் வந்து பாடலிபுத்திரத்தில் மூணு வருஷம் இருந்து சமஸ்கிருத மொழியையும் பௌத்த இலக்கியங்களையும் வந்து கற்றுக்கிட்டார். இவரோட குறிப்புகள் இரண்டாம் சந்திரகுப்தரோட அரசியல், சமூக, பொருளாதார, சமய நிலைகளை பற்றி நம்மளுக்கு சொல்லுது. என்ன சொல்கிறாங்க, இந்தியாவுக்குள்ளே வந்த முதல் சீன பயணியே வந்து பாஹியான் தான். இவர் எங்கெல்லாம் போயிருக்காரு? பெஷாவர், காசி, கயா இந்த மாதிரி இடங்கள்லாம் போயிருக்காரு. இந்தியாவில் ஒன்பது வருடம் தங்கியிருக்காரு. பாடலிபுத்திரத்தில் மூணு வருஷம் இருந்து சமஸ்கிருதத்தை கற்றுக்கிட்டாரு. பௌத்த இலக்கியங்களை படித்தார். இவரோட குறிப்புகள் இரண்டாம் சந்திரகுப்தரோட அரசியல், சமூக, பொருளாதார நிகழ்வுகளை பற்றி நம்மளுக்கு சொல்லுது.
அடுத்தது ஆட்சி முறை. குப்த பேரர்கள் பேரரசுகள் வந்து பரமபட்டாரகா, மகாராஜாதிராஜா, பரமேஸ்வரா, சாம்ராட் இந்த மாதிரி விருது பெயரெல்லாம் வச்சுக்கிட்டாங்க. பரமபட்டாரகா, மகாராஜாதிராஜா, பரமேஸ்வரா, சாம்ராட் இந்த மாதிரி பேரெல்லாம் வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு கீழே பேரரசு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கீழே வந்து முதலமைச்சர், படைத்தலைவர் உள்ளடக்கிய அமைச்சரவை இருந்தது. இந்த அமைச்சர்கள் அரசனுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. குமார மாத்தியர்கள் சொல்லக்கூடிய அதிகாரிகள் இருந்தாங்க. அவங்க வந்து வருவாய்த்துறையை பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மகாசந்தி விக்கிரகா அப்படின்னு ஒரு அதிகாரி இருந்தார். அவர் வந்து வெளியுறவுத்துறையை பார்த்துக்கிட்டாரு. வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மகாசந்தி விக்கிரகா. இந்த மாதிரி வந்து இந்த குமார மாத்தியர்கள், மகாசந்திர விக்கிரகா இதெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு குப்தர் கால கல்வெட்டுகள் தான் சொல்லுது. நீதித்துறை, இராணுவத்துறையில் பொறுப்பு வகிச்ச அமைச்சர்களை முறையே தண்டநாயக்கர், மகா தண்டநாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் கற்றூண் கல்வெட்டு சொல்லுது. குப்தர்கள் கால குதிரைப்படை தலைவர் எப்படி சொல்கிறாங்கன்னா மகா அஸ்வபதின்னு சொல்கிறாங்க. அலகாபாத் கற்றூண் கல்வெட்டு, இந்த கல்வெட்டு அரிசேனர் அப்படிங்கிறவரால் முப்பத்தி மூன்று வரிகளில் பொறிக்கப்பட்டுச்சு. இதில் வந்து முதலாம் சமுத்திரகுப்தரோட போர் வெற்றிகள், படைத்திறன், ஆட்சி எல்லை இதெல்லாம் பற்றி சொல்லியிருக்காரு. திரும்ப சொல்கிறேன், அலகாபாத் கற்றூண் கல்வெட்டு, இந்த கல்வெட்டு முப்பத்தி மூன்று வரிகளில் பொறிக்கப்பட்டுச்சு, அரிசேனரால் பொறிக்கப்பட்டுச்சு. இதில் யாரை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா முதலாம் சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லியிருக்காங்க. அவரோட போர் வெற்றிகள் எப்படி வந்து அவர் ஸ்கில்ஃபுல்லாக வந்து அந்த படையை கொண்டு போனார், அவரோட ஆட்சி எல்லைகள் என்னென்ன, இதெல்லாம் வந்து அந்த அலகாபாத் கற்றூண் கல்வெட்டு நம்மளுக்கு சொல்லுது. அடுத்தது குப்தர்களோட ஆட்சி பிரிவுகள். குப்தர்களோட பேரரசு தேசம் இல்லைன்னா புக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலங்களாக பிரிக்கப்பட்டுச்சு. இந்த மாநிலங்களை உபாரிகா அப்படின்னு கூடிய ஆளுநர்கள் தான் ஆட்சி பண்ணாங்க. இவங்களை வந்து பேரரசர் தான் வந்து தேர்ந்தெடுத்தார். இந்த உபாரிகா தான் அவங்களுக்கு கீழே இருக்க மற்ற அதிகாரிகளை நியமித்தாங்க. உபாரிகா வந்து மாநில நிர்வாகத்தோட யானைப்படை, குதிரைப்படை வீரர்களையும் படைத்துறை நிர்வாகத்தை மாநில அளவில் நிர்வகிச்சுக்கிட்டாங்க. லோகபாலா அப்படிங்கிற ஒரு அலுவலர் அலுவலர் இருந்தார் அப்படிங்கிறத பற்றி ஈரன் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு செய்தி நம்மளுக்கு சொல்லுது. மாநிலங்கள் வந்து எப்படி பிரித்தாங்கன்னா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டங்களாக பிரித்தாங்க. இதை ஆட்சி பண்ணவங்களுக்கு பேர் வந்து விஷயபதி. இவங்களை வந்து நியமித்தது யாருன்னா மாநில ஆளுநர் தான் நியமிப்பார். மாவட்டங்கள் வந்து பூமி, பதாகா, பீடா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி பிரிவுகளாக பிரித்தாங்க. இதை வந்து ஆயுக்தஹா, மகதரா அப்படிங்கிற மாதிரி அதிகாரிகள் ஆட்சி பண்ணாங்க. மகதராவுக்கு கீழே வந்து எட்டு உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு குழு ஒன்று செயல்பட்டுச்சு. இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் பஞ்சமண்டலி அப்படிங்கிற குழுமத்தை பற்றிய குறிப்புகள் சாஞ்சி கல்வெட்டில் காணப்படுது.
மாவட்ட அளவிலிருந்து ஆலோசனை குழு விஷயபதிகளுக்கு நிர்வாக முறையில் ஆலோசனை கொடுத்தாங்க. அந்த குழுவுக்கு பேர் என்னென்னா அத்தியஷா. கிராம பஞ்சாயத்துகளும் சிறப்பு பெற்று இருந்துச்சு. வங்காளம், பீகார், உத்தரப்பிரதேசத்தோட பெரும்பாலான பகுதிகள் மன்னரோட நேரடி நிர்வாகத்தின் கீழே தான் செயல்பட்டுச்சு. குப்தர்களோட ஆட்சி முறை வாகாடகர்கள், காலசூரிகள், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள் இவங்களுக்கு முன்னோடியாக இருந்துச்சு. குப்த பேரரசோட பல்வேறு நிர்வாக முறைகளை இவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. திரும்ப படிக்கிறேன். குப்தர்களோட பேரரசு தேசம் அல்லது புக்தி அப்படின்னு சொல்லிட்டு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டுச்சு. இந்த மாநிலங்களை உபாரிகா அப்படிங்கிற ஆளுநர்கள் தான் நியமித்தாங்க. உபாரிகா மற்ற அதிகாரிகளை நியமித்தாங்க. உபாரிகா மாநில நிர்வாகத்தோடு சேர்த்து யானைப்படை, குதிரைப்படை வீரர்களையும் படைத்துறை நிர்வாகத்தையும் மாநில அளவில் பார்த்துக்கிட்டாரு. லோகபாலா அப்படிங்கிற அலுவலர் பற்றி ஈரன் கல்வெட்டு செய்தி நம்மளுக்கு சொல்லுது. மாநிலங்கள் விஷயம்னு சொல்லக்கூடிய மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுச்சு. அதை ஆட்சி பண்ணவங்களுக்கு பேர் வந்து விஷயபதி. இவங்களை நியமித்தவங்க வந்து மாநில ஆளுநர்கள் தான் நியமிப்பாங்க. அதுக்கப்புறம் மாவட்டங்கள் பூமி, பதாகா, பீடா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுச்சு. இதை வந்து ஆயுக்தகா, மகத்தரா அப்படிங்கிற அதிகாரிகள் ஆட்சி பண்ணாங்க. மகத்தரா கீழே எட்டு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு ஒன்று செயல்பட்டுச்சு. இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் பஞ்சமண்டலை அப்படிங்கிற குழுமத்தை பற்றிய கல்வெட்டு சாஞ்சி சாரி பஞ்சமண்டலை அப்படிங்கிற குழுமத்தை பற்றிய குறிப்புகள் சாஞ்சி கல்வெட்டில் காணப்படுது. மாவட்ட அளவிலிருந்து ஆலோசனை குழு விஷயபதிகளுக்கு நிர்வாக முறையில் ஆலோசனை சொன்னிச்சு. அந்த குழுவுக்கு பேர் வந்து அத் அத்தியக்ஷா. கிராம பஞ்சாயத்தும் சிறப்பாக இருந்தது. வங்காளம், பீகார், உத்தரப்பிரதேசத்தோட பெரும்பாலான பகுதிகள் மன்னரோட நேரடி நிர்வாகத்தின் கீழே செயல்பட்டுச்சு. குப்தர்களோட ஆட்சி முறை வாகாடகர்கள், காலசூரிகள், சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள் இவங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் படை நிர்வாகம். குப்தர்கள் காலத்தில் காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை இந்த படைகள் இருந்துச்சு. மன்னரால் சிறப்பாக வழிநடத்தப்பட்ட இந்த படை நிர்வாகம் குப்தர்களோட வெற்றிக்கு காரணமாக இருந்துச்சு. காலாட்படையோட தலைவர் பேர் என்ன சொன்னாங்கன்னா பாலாதி கிருதியான்னு சொல்கிறாங்க. குதிரைப்படை தலைவருக்கு பேர் வந்து சேனாதிபதி. இராணுவ கிடங்குகளோட தலைமை அலுவலர் அலுவலகத்துக்கு பேர் வந்து ரணபந்தகா. திரும்ப படிக்கிறேன். காலாட்படையோட தலைவர் பேர் வந்து பாலாதி கிருதியா. குதிரைப்படை தலைவர் பேர் வந்து சேனாதிபதி. இராணுவ கிடங்குகளோட தலைமை அலுவலகத்திற்கு பேர் வந்து ரணபந்தகா. அடுத்தது மகாபிரதிஹாரா அப்படிங்கிற அரண்மனை காவலர்களும் கத்திய தபகீதா அப்படிங்கிற அரச சமையலறை கண் கண்காணிப்பாளர்களுக்கும் ஒரு முக்கியமான இடம் இருந்திருக்கு. அரண்மனை காவலர் எப்படி சொல்கிறாங்க? மகாபிரதிகாரான்னு சொல்கிறாங்க. அரசு சமையலறை கண்காணிப்பாளருக்கு பேர் வந்து கத்திய தபகிதான்னு சொல்கிறாங்க. அமாத்தியா, சச்சிவா இந்த மாதிரி அலுவலர்கள் வந்து நிர்வாக அதிகாரிகளாக வேலை பார்த்துருக்காங்க. ஒற்றர்களை கொண்ட உளவு அமைப்புக்கு பேர் வந்து துடாக்கான்னு சொல்லியிருக்காங்க. அமத்தியா, சச்சியா இந்த மாதிரி நிர்வாக அதிகாரிகளும் இருந்திருக்காங்க. ஒற்றர்கள் இருக்கக்கூடிய உளவு அமைப்புக்கு பேர் வந்து துடாக்கான்னு சொல்கிறாங்க.
அடுத்தது சமூக நிலை. குப்தர்கள் கால சமூக நிலை சிறந்து விளங்குனுச்சு. குடும்பங்கள் கூட்டு குடும்பமாக இருந்துச்சு. வர்ணாசிரம முறை அடிப்படையிலான குப்தர்கள் கால சமூகத்தில் நிறைய தொழிற்பிரிவு மக்கள் இருந்தாங்க. உயர்குடியினர்கள் சமூக சமூகத்தில் எல்லா உரிமைகளுமே இருந்துச்சு. பெண்கள் உயர்ந்த நிலையில் வச்சு மதிக்கப்பட்டாங்க. இவங்க வந்து நல்லா நாலேஜபிளாக இருந்தாங்க, சமூகத்தில் நாலேஜபிளாக இருந்தாங்க. ஆச்சாரியான்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு இருந்துச்சு. பெண்கள் காதணிகள், கழுத்தணிகள், வளையல்கள் இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டாங்க. தங்கம், வெள்ளி ஆபரணங்களுக்கும் மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு இருந்துச்சு. போர்க்கைதி, கடனாளிகள், சூதாட்டத்தில் தோற்றவங்க அடிமைப்படுத்தினாங்க. இவங்க மாதிரி உள்ளவங்களெல்லாம் அடிமைப்படுத்தினாங்க. பொருளாதார நிலை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். என்ன முக்கியமான தொழில்னா வேளாண்மை தான். என்ன தானியம் போட்டாங்க அப்படின்னா நெல், கோதுமை, பார்லி இந்த தானியங்களை போட்டாங்க. நிலத்தை அஞ்சு வகையாக பிரித்தாங்க. அதை எப்படி பிரித்தாங்கன்னா எப்படி விளைஞ்சது, நிலத்தோட தன்மை எப்படி, இந்த பேசிஸில் தான் நிலத்தை அஞ்சாக பிரித்தாங்க. நீர்ப்பாசனத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜல நிர்கமா அப்படிங்கிற வடிகால் மூ மூலமாக வந்து நீர்ப்பாசன பகுதிகளுக்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க. சுதர்சன ஏரி குப்தர்கள் கால நீர்ப்பாசனத்தில் ஒரு முக்கியமான இடம் வந்து இந்த ஏரிக்கு இருக்குது. விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு மக்கள்கிட்ட வரியாக வாங்கினாங்க. அந்த வரி என்ன சொல்கிறாங்கன்னா பாகான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கரா அப்படிங்கிற வரியை வந்து கிராமத்தில் வாழ்கிறவங்க மேலே விதித்தாங்க. ஹிரண்யா அப்படிங்கிற வரி வந்து தங்க நாணயங்கள் வச்சுருக்கவங்க வந்து செலுத்தக்கூடிய வரி தான் வந்து ஹிரண்யா அப்படிங்கிறது. குப்தர்கள் காலத்தில் உலோக தொழில், சுரங்க தொழில் இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வராகமிகிரர், காளிதாசர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காலத்தில் பீகார்லேருந்து இரும்பு படிவம், ராஜஸ்தான்லேருந்து செம்பு படிவங்களும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. வணிகர்களுக்குள்ள அப்படின்னு பார்க்கும்போது மூணு பிரிவினர் இருந்தாங்க. வணிக், சிரேஷ்டி, சார் சார்த்தவகா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பிரிவினர் இருந்தாங்க. இந்த சார்த்தவாகா வந்து லாபம் வேணும் அப்படிங்கிறதுனால ஊரெல்லாம் போய் வணிகம் பண்ணாங்க. அதே நேரத்தில் வணி வணிக் சிரேஷ்டி அப்படிங்கிற வந்து லோக்கலில் தான் வணிகம் பண்ணாங்க. இந்த சார்த்தவாகா மட்டும்தான் வந்து ஊரெல்லாம் போயிட்டு வணிகம் பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உஜ்ஜயினி, காசி, வைசாலி, கயா, பிரயாகை, மதுரா இதெல்லாம் வந்து முக்கியமான வணிக மையங்களாக இருந்திருக்கு. கங்கை, கிருஷ்ணா, காவேரி, பிரம்மபுத்திரா இந்த நதிகள் உள்நாட்டு நீர்வழி வாணிகத்திற்கு பயன்பட்டுச்சு. கல்யாண், புரோஷ், காம்பே, தாமிரலிப்தி இந்த துறைமுக பகுதியிலிருந்து அரேபியா, பாரசீகம் இந்த நாடுகளோட அயல்நாட்டு வாணிகமும் நடந்திருக்கு. அடுத்தது சமயநிலை. குப்தர்கள் காலத்தில் இந்து சமயம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக டெவலப் ஆயிருந்துச்சு. சமண பௌத்த சமயங்களையும் மக்கள் வந்து ஃபாலோ பண்ணாங்க. இருந்தாலுமே தசாவதார கதைகள் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் மக்களுக்கு இந்து சமயம் மேலே ரொம்ப மதிப்பு வந்துச்சு. புராணங்கள், இதிகாசம் இதெல்லாம் வந்து கதையாக வந்து சொல்லப்பட்டுச்சு. கங்கை சமவெளி பகுதியை பாஹியான் அப்படிங்கிற சீன பயணி பிராமணர்களோட பூமின்னு சொல்கிறாரு. குப்த மன்னர்கள் பெரும்பான்மை இந்துக்களாக இருந்தாலுமே அவங்க வந்து சமய சகிப்புத்தன்மையெல்லாம் அவங்களுக்கு இருந்துச்சு.
இந்த சமயத்தில் ஒரு புதிய ஆன்மீக நம்பிக்கைகளும் குப்தர்கள் காலத்தில் வந்துச்சு. மகாவிஷ்ணுவோட வாகனமாக கருடனையும் கும்பிட்டாங்க. அடுத்தது பாகவதம் அப்படிங்கிற பேரில் மகாவிஷ்ணு வழிபாடும் லக்ஷ்மி வழிபாடும் புதிய சமய சடங்குகளும் நார்த் இந்தியா ஃபுல்லாக வந்து பரவணுச்சு. மகாவிஷ்ணுவோட தசாவதார கருத்து வந்து மக்கள்கிட்டயே வந்து ரொம்ப செல்வாக்கு இருந்தது. ராமாயணத்தில் எப்படி ராமனை மக்கள் கடவுளாக வழிபட்டாங்களோ சிவ வழிபாடும் மக்களால் ஃபாலோ பண்ணாங்க. வாகாடக கடம்ப வம்ச மன்னர்கள் சிவ வழிபாட்டை ரொம்ப நம்பினாங்க, ஃபாலோ பண்ணாங்க. வாசுபதம் அப்படிங்கிற சிவ வழிபாட்டு பிரிவு வந்து நார்த் இந்தியாவில் பரவுனுச்சு. பிரம்மன், சூரியன், கார்த்திகேயன், கணேசன், துர்க்கை, சரஸ்வதி, பசு, பாம்பு இந்த விலங்குகளையும் மக்கள் வந்து வழிபட்டாங்க. கங்கை, யமுனை இந்த நதிகளையும் புனிதமாக கருதினாங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படிங்கிற மும்மூர்த்தி வழிபாடும், இந்திரன், வருணன், யமன் இந்த மாதிரி கடவுளர் வழிபாடும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காசி, பிரயாகை இந்த இடங்கள் புண்ணிய தலங்களாக கருதப்பட்டுச்சு. புனித தலங்களுக்கு யாத்திரை போகிற வழக்கம் மக்கள்கிட்ட பரவலாக இருந்துச்சு. குப்தர்கள் காலத்தில் இந்து சமயம் வந்து மெசபடோமியா பகுதியிலையும் ஜாவா, சுமத்ரா, போர்னியோ இந்த மாதிரி தென்கிழக்காசிய நாடுகள்லையும் வந்து பரவணுச்சு. குப்தர்கள் காலம் இந்திய செவ்வியல் கலைகளின் காலம் சொல்கிறாங்க. நிறைய கோவில்கள் வந்து இந்து கடவுள்களுக்கு கட்டப்பட்டுச்சு. பாலித்தீவு குப்த பேரரசில் இந்து சமயம் ப இந்தியாவிலேருந்து பாலைத்தீவுக்கும் பரவுனுச்சு. நம்மளோட இந்திய பண்பாடும் விழாக்களும் இன்றளவும் அங்கே இருக்க மக்களால் ஃபாலோ செஞ்சுட்டு வராங்க. கிபி ஏழாம் நூற்றாண்டோட இந்திய பண்பாடு சிறப்புற்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீன பயணி இட்சிங் அவரோட குறிப்பில் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது பௌத்த சமண சமயங்கள். குப்தர்கள் காலத்தில் இந்து சமயம் செல்வாக்காக இருந்தாலும் பௌத்தமும் சமணமும் மக்களால் பின்பற்றப்பட்டு வந்துச்சு. வங்காளம், பீகார், உத்தரப்பிரதேசம் இந்த பகுதிகளில் பௌத்த சமயம் செல்வாக்காக இருந்துச்சு. வசுபந்தன் சொல்லக்கூடிய பௌத்த சமய அறிஞரை முதலாம் சமுத்திரகுப்தர் வந்து ஆதரிச்சார். புத்தகோசர் அப்படிங்கிற இலங்கை நாட்டு பௌத்த சமய அறிஞர் குப்தர்கள் காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். காஷ்மீர், காந்தாரம் இந்த பகுதிகளில் இந்து சமயமும் பௌத்த சமயமும் செல்வாக்காக இருந்துச்சு. அஜந்தா, எல்லோரா குகை ஓவியங்களும் வட இந்தியாவில் ஸ்தூபிகளும் பௌத்த சமயத்தை மக்கள் ஃபாலோ பண்ணதுக்கு ஆதாரமாக இருக்குது. சமண சமயம்னு பார்க்கும்போது மதுரா, வல்லபி, உதயகிரி இந்த இடங்களில் செல்வாக்கு இருந்துச்சு. இலக்கியம்னு பார்க்கும்போது பல கவிஞர்கள் இருந்தாங்க. காளிதாசர் வந்து சாகுந்தலம், விக்ரமோர்வசியம், மாளவிகா அக்னிமித்ரம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம், ரிது சம்ஹாரம் இந்த நூல்களை எழுதியிருக்காரு. விசாகதத்தர் வந்து முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் இந்த நூல்களையும் வாத்ஸ்யாயனர் வந்து காமசூத்திரத்தையும், வராகமிகிரர் வந்து பிருகத் சம்ஹிதையும், சந்திரர் சந்திரா சந்திராச்சாரிய வியாகரணத்தையும், அமரர் அமரகோசத்தையும், வாக்பட்டர் அஷ்டாங்க சங்கிரத அஷ்டாங்க ஹிருதய சம்ஹிதை அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காங்க. ஆரியப்பட்டர் வந்து கணித நூல்களையும் வானவியல் நூல்களையும் எழுதியிருக்காரு. சாமாண்டகர் வந்து நீதி சாஸ்திரத்தை எழுதியிருக்காரு. வீரசேனர் வியாகரணம் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. திரும்ப படிக்கிறேன். காளிதாசர் சாகுந்தலம், விக்ரமோர்வசியம், மாளவிகாக்னிமித்ரம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம், ரிது சம்ஹாரம், விசாகதத்தர் முத்ராராட்சசம், தேவி சந்திரகுப்தம், வாத்ஸ்யாயனர் காமசூத்திரம், வராகமிகிரர் பிருகத் சம்ஹிதை, சந்திரர் சந்திராச்சாரிய வியாகரணம், அமரர் அமரகோசம், வாக்பட்டர் அஷ்டாங்க சங்கிரக அஷ்டாங்க ஹிருதய சம்ஹிதை, ஆரியப்பட்டர் கணித நூல்கள் வானவியல், சாமாண்டகர் நீதி சாஸ்திரம், வீரசேனர் வியாகரணம். குப்தர்கள் காலத்தில் அறிவியல் தொழில்நுட்பம் படிப்படியாக வளர்ச்சி இருந்துச்சு. ஆரியப்பட்டர் குப்தர்கள் காலத்தில் வாழ்ந்த ஒரு முக்கியமான அறிஞர். கா கணிதம், வானவியல் இந்த துறைகளில் சூப்பராக இருந்திருக்காரு. ஆரியப்பட்டியம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள எண்ணிற்கு முன்னும் பின்னும் சுழியத்தை பயன்படுத்துகிற முறை இவரால் தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு ஆரியப்பட்டரால். கணிதத்தில் இயற்கணிதம், வர்க்க மூலம் இதெல்லாம் வந்து இவர் தான் கண்டுபிடிச்சாரு. சூரியனை பூமி வலம் வருகிறது என்றும் கோள்களின் சுழற்சியை பற்றியும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. மெஹரோலி இரும்புத்தூண். குப்தர்கள் காலத்தில் எழுப்பப்பட்ட மெஹரோலி இரும்புத்தூண் இன்னைக்கு வரைக்குமே நிறைய சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் வந்தாலுமே துருப்பிடிக்காமல் இருக்குது. இது வந்து குப்தர்கள் காலத்தில் உலோகக்கலை ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு சான்றாக இருக்குது. குப்தர்கள் காலத்தில் வாழ்ந்த இன்னொரு அறிவியல் மேதை வந்து வராகமிகிரர். இவர் வந்து பிருகத் சம்ஹிதை அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. இதில் வந்து விண்வெளி, கோள், தாவரம், நில அமைப்பு இதெல்லாம் பற்றி சொல்லியிருக்காரு. அஸ்வசாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து கால்நடைகளுக்கு என்னென்ன நோய்கள் வருது, அதை எப்படி சிகிச்சை கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. சரகர் ரொம்ப ஃபேமஸான டாக்டராக இருந்திருக்காரு. சரக சம்ஹிதா அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்காரு. தன்வந்திரி அப்படிங்கிறவர் குப்தர்கள் காலத்தில் வாழ்ந்தார். அவர் வந்து ஒரு ஆயுர்வேத நிபுணர். அதே மாதிரி தான் மனிதனுக்கு என்னென்ன நோய்கள் வரும், அதை எப்படி வந்து சிகிச்சை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. குப்தர்களே எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள் அந்த பாடம், இன்னும் முடியலை. அடுத்தது குப்தர்கள் கால கட்டிடங்கள், கோவில்கள் ஐந்து வகையான சிறப்பம்சங்களோடு இருக்குது. அது என்னென்னா, தட்டையாக கூரை இருக்கக்கூடிய சதுர கோவில், தட்டையாக கூரை இருக்கக்கூடிய சாரி செவ்வகத்தை வரைஞ்சிட்டேன்னா தட்டையாக கூரை இருக்கக்கூடிய சதுர கோவில்களில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் விமானத்தோட கூடிய தட்டையான கூரை கொண்ட சதுர கோவில் ரெண்டாவது மாடியில் அது மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்தது வளைகோட்டு கோபுரம், சிகரம் இருக்கக்கூடிய சதுர கோவில். அடுத்தது செவ்வக வடிவ கோவிலாக இருந்திருக்கு, வட்ட வடிவ கோவிலும் இருந்திருக்கு.
இந்த கோவில்கள் வந்து வட இந்தியாவில் நாகர கட்டடக்கலை பாணியிலும் தென்னிந்தியாவில் திராவிட கட்டிடக்கலை பாணியிலையும் வந்து கட்டியிருக்காங்க. தியோகர் அப்படிங்கிற இடத்துல பஞ்சயாதன முறைப்படி மகாவிஷ்ணுவோட பத்து அவதாரங்களை மையப்படுத்தி தசாவதார கோவில் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சாந்திநாதர் அப்படிங்கிற சமணத்துறவிக்கு கோவிலும், ஜபல்பூர் பக்கத்தில் திகாவா அப்படிங்கிற இடத்துல மகாவிஷ்ணுவுக்கு கோவிலும் கட்டியிருக்காங்க. பூமரா அப்படிங்கிற இடத்துலையும் நச்சனக்கு தாரோ அப்படிங்கிற இடத்துலையும் நகரப்பாணியில் கோவில் வந்து கட்டியிருக்காங்க. கான்பூர் பக்கத்தில் பிதாகர்கன் அப்படிங்கிற இடத்துல செங்கலால் கோவில் கட்டியிருக்காங்க. குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்களில் நான்கு வகையான மண்டபங்கள் இடம்பெற்றிருக்கு. குப்தர்களோட பெரும்பாலான கோயில்கள் வந்து ஹூணர்கள் எப்போ படையெடுத்து வந்தாங்களோ அப்போ இடிச்சிட்டாங்க. ராஜகிருகம், சாரநாத் இந்த இடங்களில் பௌத்த ஸ்தூபிகளையும் அமைச்சிருக்காங்க. குப்தர்கள் காலத்தில் சிற்பக்கலை சூப்பராக இருந்துச்சு. மதுராவில் புத்தர் சிலையில் கிரேக்க சிலையோட சாயல் இருக்கிற மாதிரி ஒரு சிலை ஒன்று அமைச்சிருக்காங்க. சாரநாத்தில் நி நிற்கிற மாதிரி ஒரு புத்தர் சிலையை அமைச்சிருக்காங்க. சாரநாத் கலைப்பாணி அப்படிங்கிறது இந்தியாவிலே மிகச்சிறந்ததாக கருதப்படுது. இது வந்து என்னென்னா எது ஒன்று இன்னொரு கலையை வந்து ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது என்னென்னா கனிஷ்கர் காலத்தோட காந்தார கலையை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. விஷ்ணு, கார்த்திகேயர், துர்க்கை, நாகர் இந்த கடவுளுக்கு சுடுமண்ணால் செய்யப்பட்ட சிற்பங்கள் இருந்திருக்கு. உதயகிரி கோவிலில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவோட வராக அவதார சிற்பமும், தியோகர் கோவிலில் இருக்கக்கூடிய தசாவதார சிற்பங்களும், பரத்பூர் கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களும் குப்தர் காலத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருந்திருக்கு. சைவ வைணவ சமய நம்பிக்கைகளும் தத்துவங்களும் கோவில்களை சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. பிதாரி அப்படிங்கிற இடத்துல ஸ்கந்தகுப்தரோட ஒற்றை கற்றூண் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கு. சிவன், விஷ்ணு, ராமன், கிருஷ்ணன் இந்த கடவுளோட சிலைகள் அழகாகவும் நேர்த்தியாகவும் இவங்களோட காலத்தில் அமைச்சிருக்காங்க. குப்தர்கள் காலத்தில் அஜந்தா, பாக் இந்த இடங்களில் ஓவியங்கள் வந்து சூப்பராக அமைச்சிருக்காங்க. அஜந்தாவில் இருக்கக்கூடிய பதினாறு பதினேழாவது குகை ஓவியங்கள் புத்தரோட வாழ்க்கை வரலாற்றை சொல்லுது. போதிசத்துவரோட ஓவியங்களும் அழகிய பறவைகளோட ஓவியங்களும் இருந்திருக்கு. யுனெஸ்கோவில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த அஜந்தா குகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்கு. இசைக்கலையிலையும் ஆர்வம் இருந்திருக்கு, நல்லா வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. முதலாம் சமுத்திரகுப்தர் வந்து வீணை வாசிக்கிறது மாதிரி உருவம் பொறித்த நாணயங்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக குப்தர்கள் நல்லாவே இசைக்கலைக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. நடனக்கலைன்னு பார்க்கும்போது கோவிலில் நடனம் ஆடியிருக்காங்க, கலைஞர்களை வந்து ஊக்குவிச்சிருக்காங்க. நாடக கலைன்னு பார்க்கும்போது காளிதாசர் வந்து நாடகங்களை இயற்றியிருக்காரு. சாகுந்தலம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம் இந்த நாடகங்களை இயற்றியிருக்காரு. தேவி சந்திரகுப்தம், கௌமுகி மகோத்சவம் இந்த நாடகங்களும் நடந்திருக்கு.
இந்திய பண்பாட்டிற்கு குப்தர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மத்திய அரசு நிர்வாகத்துறைகள், மாநில அரசு நிர்வாகத்துறைகள், மாவட்ட ஆட்சித்துறை ஆட்சி முறை, நகர மற்றும் கிராம நிர்வாக சபைகள், இதெல்லாம் குப்தர்கள் காலத்தில் கொடுக்கப்பட்ட கொடைகளாக சொல்கிறாங்க. காளிதாசர் இந்த மாதிரி நிறைய நூல் அமைச்சிருக்காரு. ஆரியப்பட்டர் வந்து வராகமிகிரர், வாக்பட்டர், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்து தான் திரும்ப கொடுத்துருக்காங்க. கோவில் எப்படி வந்து சிலை அமைச்சிருக்காங்க, எப்படி வந்து ஓவியங்கள் இருந்திருக்கு, இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்து தான் கொடுத்துருக்காங்க. இதனால் குப்தர்கள் காலத்தை செவ்வியல் கலைகளோட காலம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக சொல்கிறாங்க. இதோட குப்தர்கள் காலத்தை பற்றி முடிஞ்சிருச்சு. இதை பார்த்து முடிக்கிறதுக்கே நம்மளுக்கு இருபத்தி மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் மீதம் இருக்கிற டாபிக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். T N P S C all notes அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.